நயவஞ்சகத்தாலும் நம்பிக்கை துரோகத்தினாலும் வீழ்ந்து போன நிறைய நல்லவர்கள் இருக்காங்க. மக்களுக்கு மிகவும் பிடித்தமான தலைவர்கள் இந்த வஞ்சகர்கள் முன்னால் நிற்க முடியாமல் வீழ்ந்து போன சரித்திரம் உண்டு. அப்படி வீழ்ந்து போனவர் தான் நம்ம பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். 70களில் அவர் இருந்தபோது, அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சென்னை தி நகரில் அவருக்குன்னு ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டை வஞ்சகத்துக்குன்னே பெயர் போன திரு மு. கருணாநிதி அவர்கள் போட்டோ எடுத்து அந்த போட்டோவை எல்லா பத்திரிகைகளும் பிரசுரித்து சோலைக்கு நடுவில் வாழும் சோசியலிஸ்ட் அப்பிதா அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணார். அது எல்லா தமிழ்நாட்டு பத்திரிகையிலும் வந்துச்சு. அதை பார்த்து தமிழக மக்கள்லாம் அதிர்ச்சியாகி வெறுக்க ஆரம்பிச்சாங்க நம்ம காமராஜர் ஐயாவை. இவர்கள் ஒரு குடும்பம் இன்னைக்கு வந்து அத்தனை பல குடும்பமாக பிரிந்து இந்த தமிழ்நாட்டையே கபலீகரம் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருக்காங்க. ஆனால் காமராஜர் ஐயா 3 முறை முதலமைச்சராக இருந்து இறந்து போகும்போது அவருக்கு ஒரு சின்ன துண்டு இடம் கிடையாது, ஒரு கார் கிடையாது, ஒரு சின்ன இருசக்கர வாகனம் கூட கிடையாம தான் இறந்து போனவர். அவரை பற்றி இப்படி ஒரு பொய் பிரச்சாரம். அந்த வீடு 90 ரூபாய் வாடகைக்கு அவர் இருந்த வீடு. அடுத்தது திமுக காரங்களுக்கு ஒருத்தருடைய நிறம், உடல் அமைப்பு இதெல்லாம் பார்த்து கிண்டல் பண்றது, கீழ்த்தரமா வந்து பேசுறதுங்கிறது கைவந்த கலை. அப்ப நம்ம காமராஜர் ஐயருடைய கருப்பு நிறத்தை பார்த்து அண்டங்காக்கா அண்டங்காக்கான்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க அண்டங்காக்கானா காமராஜர் ஐயாங்கிற மாதிரி மனதில் விதைத்தார்கள். அதாவது அவருடைய ஒரு முறை பேசும்போது காமராஜருடைய முதுகுத்தோலை உரித்தா 2 டமாரமே செய்யலாம் அப்படின்னு வந்து கருணாநிதி பேசுறதா சாகித்ய அகாடமி விருது வாங்கின நாஞ்சில் நாடான் அவர்கள் சொன்னார். இந்த அளவுக்கு மட்டும் காமராஜரை அசிங்கப்படுத்தினா தமிழ்நாட்டில் அவரை தோக்கடிக்க முடியாது, இன்னும் கேவலப்படுத்தணுங்கிறதுக்காக அடுத்தபடி என்ன பண்ணாங்கன்னா, மு. கருணாநிதி அவர்கள் எல்லா பத்திரிகைகளும் தேர்தலில் நான் படுத்துக்கிட்டே ஜெயிப்பேன் அப்படின்னு காமராஜர் சொன்னதா வந்து ஒரு விளம்பரத்தை கொடுத்தார். அதை படிக்கிற நம்ம தமிழக மக்களுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஆணவம். எல்லா தமிழக மக்கள் மனத்திலையும் காமராஜரே ஒரு ஆணவக்காரராக பதிச்சாங்க. உண்மையில நடந்தது என்னன்னா, காமராஜர் தேர்தல் சுற்றுப்பயணம் செய்யும்போது அவருக்கு வந்து கடுமையான உடல்நலக்குறைவு ஏற்பட்டு படுத்த படுக்கை ஆயிட்டார். அப்போ கரெக்டாக தேர்தல் வர நேரம் படுத்துட்டீங்களேன்னு பத்திரிகையாளர்கள் பேட்டி பண்ணி, எப்படி நீங்கள் வந்து ஓட்டு கேட்க போறீங்க அப்படின்னு. அப்போ காமராஜர் சொல்கிறாரு, என்ன பண்ணுறது, நான் படுத்த படுக்கை ஆயிட்டேன், என்றாலும் நான் செஞ்ச நல்ல காரியத்துக்கு மக்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அதை திரித்து அசிங்கப்படுத்தி படுத்துட்டே நான் ஜெயிப்பையான்னு சொன்ன மாதிரி மக்கள் மனதில் காமராஜர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பை ஏற்படுத்தினாங்க. பட்டப்பெயர் வைக்கிறது, கருப்புன்னு உடல் நிறத்தை கேவலப்படுத்துறது. இன்னைக்கு கூட பாருங்க, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நான் ஒரு விவசாயி, ஆடுகளோடும் மாடுகளோடும் வாழ்ந்து வந்தவன், அவருடைய பூர்வ வாழ்க்கை முறையை வந்து சொல்லும்போது அவ்வளோ பெரிய வீரமான ஒரு ஐபிஎஸ்ல வந்து சிங்கம் போல கதிகலங்க வைத்த ஒரு இளைஞனை ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு தமிழக மக்களை கேலி பண்ண வச்சாங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்து எடப்பாடிக்கு ஒரு பட்டப்பெயர் வச்சிருக்கேன், நான் அண்ணாமலைக்கு இந்த பட்டப்பெயர் வச்சிருக்கிறேன், மோடிக்கு ஒரு பட்டப்பெயர் வச்சிருக்கேன், 29 ரூபாய் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கீழ்த்தனமான ஒரு அரசியல் பண்றவங்க. அண்ணாதுரை அவர்களின் திமுக கட்சியில எம்ஜிஆர் அவர்களும் கருணாநிதி அவர்களும் சேர்ந்து பயணிச்ச போது எம்ஜிஆர் அவர்கள் நியாயமா வந்து இவர் பொருளாளர், கருணாநிதி அவர்கள் பொருளாளர் போது கணக்கு கேட்கும்போது அவரையும் வஞ்சகம் செய்து வீழ்த்தி அந்த கட்சியில எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து இருக்க முடியாம அவர் கருணாநிதியின் தொடர் சூழ்ச்சியால் வெளியேறி அதிமுக என்ற புது கட்சியை வந்து எம்ஜிஆர் தொடங்கினார். அதோடு இவங்களோட விளையாட்டு முடியல. நமக்கெல்லாம் பிடித்தமான ஒரு மனிதர் விஜயகாந்த் அவர் வந்து அரசியலுக்கு வரும்போது இவரை பார்த்து இத்தனை கூட்டமா, இவ்வளோ பெரிய மக்கள் இவரை நேசிக்கிறாங்களே, திமுக காரங்க நம்ம இருக்கும்போது அதை மீறி ஒருத்தன் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி விஜயகாந்த் அவர்களுடைய ஒட்டுமொத்த சம்பளம், அவர் அத்தனை வருஷம் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் கொட்டி அவருக்கு இருந்த ஒரு பெரிய சொத்துங்கிறது ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம். கிட்டத்தட்ட 90 கோடி மதிப்புள்ள ஒரு சொத்து. அந்த சொத்தை அதில் அது முறைகேடாக கட்டப்பட்டிருக்கு, இப்படி கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி சல்லி சல்லியாக உடைச்சிருச்சு. அதனால மிகவும் மனமுடைந்து போனார் விஜயகாந்த் அவர்கள்.
நட்புங்கிறத அவன்கிட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் மண்டபத்தை போய் இடிச்சு அகோர பசியில் உனக்கு கிடைச்ச சாப்பாடை எவனோ தட்டிட்டு போயிட்டான்னா உனக்கு என்ன வெறி வரும்? மிருகத்திட்டேருந்து கூட அந்த வெறி வரும். அவன் கட்டின மண்டபத்தை இடிச்சாங்க, மூளை தெரிச்சு போச்சு. வைப்ரேஷன் பார்ட்டி அவன்.
அது போக அவருக்கு தொடர்ந்து தொல்லைகள், என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு அவரை அந்த அளவுக்கு தொல்லைகள் கொடுத்து அந்த மனுஷனும் நம்மளை விட்டு போய் சேர்ந்துட்டார். திமுக போன்று இவ்வளோ பெரிய கட்சியை எதிர்த்து ஒருத்தங்க அரசியல் பண்ண முடியுமா? எல்லா சேனலும் திமுக காரங்க கையில் இருக்க Sun TV, Kalaignar TV, K TV, Udaya TV, Surya TV, Gemini TV, Suryan FM, அத்தனை சேனல். அது போக இருக்கிற யூடியூப் சேனலில் இவங்க சொல்கிறது மட்டுமே மக்கள் நம்பணுங்கிற அளவுக்கு இப்போ ஏற்பட்ட கட்சி எதிர்த்து ஒருத்தங்கெல்லாம் அரசியல் பண்ணுறது தமிழ்நாட்டுக்குள்ள நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படிங்கிற இடத்துல ஒற்றை மனிதனாய் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனித்து நின்று போராடி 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 கத்தி கத்தி அவர் எடுக்கிற முயற்சிகள்ங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. மு. கருணாநிதி தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து காமராஜரை வீழ்த்த ஒரு சூழ்ச்சி செஞ்சார். அதாவது கன்னியாகுமரியில் காமராஜர் பிரச்சாரம் பண்ணும்போது நாங்கள் ஜாதி மதமே பார்க்காம சமூக நீதினு சொல்லிட்டு காமராஜர் வந்து நிற்கிறார், அவரை எதிர்த்து காங்கிரஸ்காரங்க நிற்கிறார். அவங்க கன்னியாகுமரியில் நாடாரு, இவர் காமராஜர் இந்து. அப்போ வந்து இவர் கருணாநிதி கேட்கிறார், உங்கள் ஓட்டு சிவகாமியின் மைந்தனுக்கா மேரியின் மைந்தனுக்கா, உங்கள் ஓட்டு வந்த நாடா இருக்கா சொந்த நாடா இருக்கா, இப்படி வேலுக்கா சிலுவைக்கான்னு சொல்லி நிறைய மத கலவரங்கள், ஜாதி கலவரங்கள், இப்படி சிறுபான்மை மக்களை வந்து கரெக்டாக எடுத்துட்டு போய் வந்து ஓட்டை வந்து கேக்கு மாதிரி நம்மளோட ஓட்டை வாங்குறாங்க. அந்த மாதிரி எனக்கு இனிமே மனசுக்குள்ள ஒரு பெரிய வலியான கேள்வி இருக்கு. நம்ம தமிழக மக்களின் அன்பு என்பது சூழ்ச்சி செய்பவனுக்கா நேர்மையானவனுக்கா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.